நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்க 1.5 வயசு மேலே ஆகியும் வெயிட்டே போடாமல் ஒல்லியாக இருக்காங்கன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா, நேச்சுரலான மெத்தடில் நட்ஸ் அண்ட் சீட்ஸ் வச்சு பண்ணுற இந்த நேந்திரம் பனானா பவுடர் கொடுத்துட்டு வாங்க. ஒன் மந்த்தில் நல்ல ரிசல்ட் நீங்களே பார்ப்பீங்க. இது செய்யறதுக்கு பச்சை நேந்திரக்காய் எடுத்துக்கோங்க. அதோட தோலெல்லாம் எடுத்துட்டு அந்த பழத்தை மட்டும் தனியாக வந்து ஸ்லைஸாக துருவிட்டு இந்த பக்குவத்தில் இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. இதை வெயில் படாமல் நிழல்ல வந்து காய வச்சு இந்த பக்குவத்தில் இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் வந்து முந்திரி, பாதாம், பிஸ்தா, வால்நட் சேர்த்து நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே வெயிட் கெயின் வந்து இன்னும் நல்லா பூஸ்ட் பண்ணுறதுக்கு உப்பு கடலை, நிலக்கடலை சேர்த்து நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட சன்ஃப்ளவர் சீட், பம்கின் சீட், வெள்ளை எள்ளு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ தாமரை விதைன்னு சொல்லப்படுற மக்கானை வந்து தாராளமாக சேர்த்து நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட வந்து சுக்கு ஏலக்காய் வந்து ஜீரணத்துக்கும், காய்ஞ்ச பேரிச்சம்பழம் சேர்த்துட்டு ஸ்வீட்னஸ்க்கு வந்து பனவெல்லம் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா வெயிட் கெயின் சப்போர்ட் பண்ணுற இந்த நேந்திர பனானா பவுடர் ரெடி ஆயிரும். இது நீங்கள் கூழ் மாதிரியோ இல்லை பாலில் கலந்து கூட உங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு வரலாம். இவ்வளோ ப்ராசஸ் பண்ணுறதுக்கு டைம் இல்லைன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா, ஃபிட் அண்ட் ஃபுட் தமிழ் நான் சொன்ன அதே மெத்தடில் வெயிட் கெயின் நேந்திர பனானா பவுடர் செஞ்சு கொடுத்துட்டு வராங்க. இவங்க வாட்ஸ்அப் அண்ட் வெப்சைட்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இல்லை ப்ராடக்ட் லிங்க் வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் லிங்க் டைப் பண்ணுங்கள்.